ஐயோ, I love you, I love you all. உங்கள் பேரன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்காகவே வருஷம் வருஷம் வரலாம் போல இருக்குது இந்த காலேஜுக்கு. இந்த காலேஜ் இந்த சினிமாவில் சங்கர் சார் படத்தோட செட்டு போட்ட மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்த தாண்டி உங்களுடைய பேரன்பு பெருசாக ஆக்கிரமிச்சிருக்கு. Thanks so much for this love. I love you all.
Kamarajar ஐயா அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போய் கேட்டிருக்காங்க. ஒரு கட்டு நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுத்துட்டு இந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு 10 சீட்டு வந்து சிஎம் சீட் இருக்குது, நீங்கள் வந்து அந்த 10 சீட்டை வந்து செலக்ட் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும் தெரியும்.
அது தெரியும்னா நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும். ஸோ அது என்ன பண்ணுவார் அவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஒரு 10 சீட்டை எடுத்து போட்டுருவார். போட்டோடனே ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்பார், என்னப்பா மற்றவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் வெயிட் பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும்பாங்க, இல்லை அவன் சொந்தக்காரன் அவனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கடகடன்னு ஒரு 10 சீட்டை எடுத்து போட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது ஐயா காமராஜர் ஐயா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பெற்றோர் கையொப்பம் அப்படின்ற இடத்துல யார் கையெழுத்து போடாமல் கை நாட்டு வச்சுருந்தாங்களோ அந்த ஃபேமிலியிலேருந்து ஒரு டாக்டர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பெரம்பூரில் நிறைய ஏழை மாணவர்கள் படிக்கணும் அப்படின்ற கனவோட கலப்பை எடுத்தவங்களும் கலெக்டர் ஆகணும், மாடு மேய்க்கிறவங்களும் மருத்துவர் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தோட தங்களுடைய இந்த கல்வி கனவோடு ஆரம்பித்தவர் தான் நம்ம ஐயா அவர்கள். இன்னைக்கு எல்கேஜி ஸ்டூடெண்ட்ல இருந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வரை உருவாக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி உங்களுடைய
நான் சார்ட்ட சொல்லிருந்தேன், வந்ததுலேருந்து மொத்தமாக பெரம்பலூர் மொத்தமாக Dhanam Srinivasan college, arts college, medical college, இல்லை சிட் ஃபண்ட் வரைக்கும் எல்லாம் உங்கள் பேரை தான் சார் பார்க்குறேன். மொத்தமாக உங்களை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய இந்த சேவைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார், நன்றியும் சார்.
நீங்க சினி ஃபீல்ட் இல்லாம ப்ரொஃபஸரா இருந்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா ஜாலி மேனா?
புரிகிற மாதிரி பாடம் எடுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா போர் அடிக்காமல், ஐயோ ப்ரொஃபஸர்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் என்னுடைய அனுபவத்துலேருந்து பேசுகிறேன். எவ்வளோ சிம்பிளாக புரிஞ்சிக்கணுமோ, அந்த நுணுக்கத்தை புரிஞ்சிக்கணுமோ அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா புரியுறது ஒரு வரம், அது எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. ஸோ புரிஞ்சிட்டாங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ் அவங்களே க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ என் ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். அப்புறம் படிப்பு தான் எல்லாம் நினச்சி பயப்படுவானான்னு நினைப்பேன் நான். ஸோ நம்மளுடைய சிந்தனை தான் முக்கியம், நம்மளுடைய பகுத்தறிவு தான் முக்கியம். ஸோ அது உங்களை நம்பணும்னு நினைக்கிறேன். அது இப்போ புஸ்தகத்தில் இருக்கிறது, அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அது படிக்கணும், அது புரிஞ்சுக்கிறது, அதை பார்த்து பயப்படுறதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு ஒன்று மட்டும் தான் இருக்குது. I love you so much, I love you. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. சோஷியல் மீடியா பாருங்கள், அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் அதில் எது தேவை எது தேவையில்லைன்னு பிரித்து பார்க்குற அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நம்பாதீங்க. நிறையா வருது, நிறைய குப்பைகள் இருக்குது. அது முக்கியமாக உங்களுடைய மூளைகளை குறி வச்சு தான் அந்த குப்பைகள்லாம் இருக்குது. அதில் எது உங்களுக்கு தேவை எது தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. காலம் ரொம்ப அற்புதமானது, ஆனால் அது ரொம்ப குறைவாக இருக்குது. அதோட வேல்யூ வந்து கடந்து போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் தயவு செஞ்சு அதை மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் வரம் தான். சந்தோஷமாக இருங்க.
பாலிடெக்னிக் காலேஜ் பாய்ஸா வேற லெவல் ஆடிட்டாங்க.
எஸ்,
நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாமே அவங்களுக்கு.
அடுத்தபடியாக எவ்வளோ நேரம் நம்ம டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்னு பார்த்து கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு கான்செப்டுக்குள்ளே போகிறோம். நம்ம சேது அண்ணாவும் வந்து நம்மளோட இவ்வளோ நேரம் ஃபென்டாஸ்டிக்காக அவரோட டைமில் ஷூட்டிங்க்கு இடையில வந்து நமக்காக வந்துட்டு போயிருக்காரு. ஸோ இப்போ அவரை வழி அனுப்பி வச்சுட்டு.
ஒன்ஸ் அகேன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. So நம்மளோட தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்.